இருந்து இந்த உதிரி பூவெல்லாம் வாங்கணும். இந்த போட்டி போட்டின்னு போடணும்.
குத்துவிளக்கு எல்லாத்தையும் எடு. நல்லா இருந்தா தலையில மேல வரைக்கும் தூக்கி எடு எல்லாத்தையும்.
அது மறந்து போச்சு.
வாழைப்பழத்தை சாப்பிட்டு தோலை ஒரே நேரத்தில் தான் போடணும். தோலை அரிஞ்சிடக்கூடாது.
போடுறா கணக்குல. ஏய், இங்கே போடுறேன்.
ஒரே நேரத்தில் போடணும். ரெண்டாவது பத்தி சூடம் பொருத்துனீங்கல்ல, அந்த கவரை வந்து கோயில் முன்னாடி அப்படியே இறச்சி விடக்கூடாது. பத்திரமா எடுத்து ஒரு ட்ரஸ்ட் கூட போட்டுருவோம்.
மாப்பிள்ளை சொல்லங்காட்டியுமே ஒரு மணிக்கெல்லாம் கடையே உடைச்சிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்து அப்புறம் அம்மாவுக்கு அம்மா அலங்காரம் பண்ணிட்டு
இல்லை, பொங்க வச்சிருக்கலாம் நீங்கள் குழந்தைகள்
தூங்கவே இல்லை
அதுதான் மாப்பிள்ளை இந்த இருக்கு இந்த அவர் சர்க்கரையெல்லாம் ஆ சாயந்தரம் வச்சுக்கலாம்.
பூஜை. சரி, அடுத்த மாதம் நம்ம அடுத்து பௌர்ண பௌர்ணமி பூஜை நடக்கல, குத்தவிளக்கு பூஜை பிரம்மாண்டமாக பண்ணுறேன்.
ஆ ப பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
என்ன சொல்றீங்க?
இந்த ஒரு சர்க்கரை அஞ்சு கிலோ வாங்கி அந்த மாதிரிக்கு வச்சுருக்கேன் மாப்பிள்ளை. நேற்று ஐயர் மலை போயிட்டு லேட் ஆகி போச்சு. ஏழு மணிக்கு தான் வந்தேன்.
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு வேண்டா.
ம்.
ஆ ரெண்டு ரெண்டே கொடுத்தேன் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு. ஆ
அடுத்த தடவைலாம் பூஜை இது குத்தவிளக்கு போடுறவங்களுக்கு பரிசு ஒரு தட்டுக்கு வாங்கி கொடுத்துறேன்.
இல்லை தெளிவாக நல்லா பண்ணி தர்றோம் அம்மாவுக்கு. ஆமாம்,
கடவுளோட
இல்லை ஒரே மாதிரி குத்து விளக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்லை, அதனால ஒன்றும் இல்லைங்க.
அது அது இல்லை அவங்க எடுத்துகிட்டு வரட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி இது வச்சுக்கலாம்.
ஆனால் எண்ணெயும் விளக்கும் நீங்கள் தான் கொண்டாடணும்.
ம்
அப்போ தான் அந்த உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்.
இல்லை இந்த இந்த வருஷம் அப்படி இருக்கட்டும், அடுத்தாப்படி நம்ம வச்சுக்கலாம்.
இல்ல, அடுத்து சொல்லிட்டா வாங்கிட்டு வந்துருவ.
மற்றதெல்லாம் நாங்கள் வாங்கிடுவோம். எண்ணெயும் திரியெல்லாம் நீங்கள் தான் வாங்கி தீப்பெட்டி இதெல்லாம்
ம் எல்லாம் கொண்டு வந்து இந்த அதான்
பூஜையில் நடத்தக்கூடிய மொத்தமும் மற்றவங்களுக்குலாம் நீங்கள்.
ஆமாம் ஆமாம், அது நம்ம பொங்க வைக்கிறப்ப எல்லாத்துக்குமே.
இல்லை இல்லை, இவங்க குழந்தை இவங்க தானே கஷ்டப்பட்டு பூஜை பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் ஃபுல்லாக வந்து பூஜை பண்ணணும்.
ஆமாம் மாப்பிள்ள, அதுகளுக்கு கொடுக்கணும். ஆமாம்.
எல்லாருக்கும் கொடுத்தாச்சா?
அந்த பசங்களுக்கு அந்த பசங்களுக்கு.
இந்த அவனுக்கு நல்ல கொண்டாந்து அந்த பாங்க நீ வாழ்த்தமா.